செல்ஃப் கான்ஃபிடென்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான டிப் தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சாங் கேட்போம். சாங்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட மூடை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு குட் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாங் கேட்குறது. அதுவும் நமக்கு பிடிச்ச லாங்குவேஜில் கேட்கும்போது இன்னியுமே கனெக்ட் ஆகும். உங்களுக்கான பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க, மோட்டிவேட் ஆகிற மாதிரி பிளேலிஸ்ட். அது வந்து நீங்கள் எப்போல்லாம் லோவாக இருக்கீங்களோ அந்த பிளேலிஸ்ட்டை கேட்கும்போது உங்களுக்கு உத்வேகம் வரணும். ஃபார் எக்ஸாம்பிள், என்னோடய ஃபேவரட் சாங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழைத்துளி மழைத்துளி மண்ணின் சங்கமம், அந்த சாங் வந்து சொல்லுவேன். அந்த சாங்கில் ஒரே ஒரு ஸ்டான்ஸாக வரும், காற்றுக்கு ஓய்வென்பது எது அடையது, கழைக்கு ஒரு தோல்வி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நான் கயலுக்கு ஒரு தோல்வி கிடையாது அப்படின்னு மாற்றி லிரிக்ஸ் மாற்றி எழுதி வச்சுருப்பேன். அந்த சாங் கேட்கும்போது எல்லாம் கயல் உனக்கு தோல்வியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிப்பேன். ஸோ உங்களுக்கான பிளேலிஸ்ட்டை நீங்களும் க்ரியேட் பண்ணுங்கள். All the best.